வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு நாளும் திருநாளாக மலர்ந்து என்றென்றும் மகிழ்ச்சியாக இருக்கணும். எல்லா பண்டிகைகளையும் மனசார கொண்டாடணும்னு வாழ்த்துறோங்க. கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? உங்களுக்கு தெரியுமா கிருஷ்ணருக்கு எந்த கொய்யாப்பழம் பிடிக்கும்னு? தெரியாது? ராதா சமேதா கிருஷ்ணா கோபி மனோகரனே கொய்யாப்பழ பிரியனே. மாத்தி பாடுறேன்னு பார்க்குறீங்களா? கிருஷ்ணருக்கு ஒரே ஒரு கொய்யாப்பழம் தான் பிடிக்கும். பசங்களோட அவர் காட்டுக்கு போனாராம். இந்த காட்டில் கொய்யாப்பழம்லாம், கொய்யா பழம் கொய்வதுன்னாக்க பிச்சை எடுக்கிறது. இது கொய்யா பழம்னு ஏன் பேருன்னா, பழுத்த உடனே அது மரத்தில் இருக்காது. எல்லா பழங்களும் அப்படிதான் இருந்தாலும் கொய்யாப்பழம் மட்டும் நல்லா கனிஞ்சு கனமாக ஆயிடுச்சுன்னா பொத்துன்னு கீழே விழுந்துடும். கொய்யாமலேயே கீழே விழுந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பழம் அணில்லாம் போய் உக்காந்தாலே உடனே விழுந்துரும். அதில் இந்த பசங்களெல்லாம் பார்த்து, ஏய் பழத்தை பறிங்கடா அப்படின்னாக்கா கண்ணன் இங்கேருந்து சொல்வானாம், பார்த்து ராதா பழமா எனக்கு பறி அப்படிம்பாங்களாம். கண்ணா இந்த மரத்தில் எந்த பழம் ராதா பழம்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நீ பார்த்து பறிடா, நீ கொண்டா, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாராம். எல்லா மரத்து பழங்களையும் பறித்து கொண்டு வந்து இந்த பசங்கள்லாம் அந்த கொண்டாந்து இப்படி போட்டு, கிருஷ்ணா இதில் எது ராதா பழம் கண்டுபிடி அப்படின்னாக்கா, தபார் அப்படின்னு ஒரு பழத்தை எடுப்பாராம். எடுத்து உடனே நல்லா கனிஞ்சிருந்தா அப்படி அப்படியே விண் விண்டோனாக்கா விண்டுடும் இல்லை, அப்படி பார்த்துட்டு இது கிருஷ்ணர் பழண்டா அப்படிம்பாராம். வெள்ளை வெளேல்னு இருந்தா என் மனசு போல, எனக்கு எப்படி வெண்ணெய் பிடிக்கும் அது போல என் மனசு போல வெண்மை களங்கமே கிடையாது. அப்போ ராதா பழம்னா உள்ள எப்படி இருக்கும்? அப்போ கண்ணன் என்ன பண்ணுவாராம், கண்ணன் அப்படியே விண்டு காட்டினா உள்ள செக்கச்சவேல்னு இருக்கான். ஆனால் அதுதான் கண்ணனுக்கு பிடிக்குமா? எப்படி கண்ணனுக்கு பிடிச்சது செகப்பா உள்ள இருந்தா பிடிக்குமா? காரணம் அவனுக்கு ராதாவை பிடிக்கும். ஏன் கண்ணா அப்படின்னா அது வேற மாதிரி கோவிச்சுக்கிட்டு செகப்பா இருக்கு பத்தியா? காரணம் என்ன தெரியுமா? அவ நான் என்ன பண்ணாலும் என்ன அப்படியே குத்தம் கண்டுபிடிக்கிறா. நான் அன்னைக்கு ஒரு பெண்ணோட தலைமுடியை சும்மா பிடிச்சி இழுத்தேன், அவ்வளவுதான். நீ எதுக்கு அவளோட முடியை பிடிச்சி இழுத்த? நீ எவளுக்கு பூ வச்ச? நீ எதுக்கு அவளுக்கு இது பண்ணின, கண்ணுக்கு மையிட்டு விட்ட? இப்படி ஒன்று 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 என்னை குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கா. அதனால இந்த பழம் சிகப்பாக இருக்கிற பழம், கோபமாக இருக்கிற பழம் ராதா பழம். ஆனால் எனக்கு ராதா பழம் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னானாம் கண்ணன். நீங்கள் ஒரு காரியம் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் வெள்ளைப்பழம் பிடிச்சாலும் சாப்பிட்லாம், ஆனால் ராதா பழத்தையும் ஒன்று நைவேத்தியம் பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கு தெரியுமா நைவேத்தியம் பண்ணும்போது உள்ள சிகப்பாக இருக்குமா வெள்ளையாக இருக்குமான்னுட்டு? அது கண்ணன் என்ன நினைக்கிறானோ அதானே நடக்கும். என்ஜாய். இப்போ நம்ம சாதாரணமாக ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னாக்க கிருஷ்ணருக்கு என்னெல்லாமோ வச்சு நைவேத்தியம் பண்ணுவோம். குறிப்பாக என்ன, கொய்யா பழம்னு சொல்லிட்டேன், ராதா பழம் கிருஷ்ணா பழம்னுட்டு. அப்புறமா எப்படியாவது தேடி பிடிச்சி நாவல் பழம் கொண்டாந்துருவோம் இல்லையா? ஏன் நாவல் பழம்? இந்த நாவல் பழத்துக்கு என்ன அப்படி ஒரு மகிமை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மையிலேயே அதில் ஒரு கதை இருக்குது. நான் தான் இங்கே கதை சொல்ல தானே உட்காந்துருக்கேன். கண்ணன் சின்ன குழந்தையா இருந்த பொழுது வாசலில் வந்து சாமான்லாம் விற்பாங்களாம். ஏதாவது பழம் வேணுமா, காய் வேணுமான்னு எல்லாம் விற்பாங்க போல இருக்கு. அப்படி ஒருத்தி வந்து அம்மா நாவல் பழம் வேணுங்களா அப்படின்னு ஒரு சத்தம் போட்டிருக்கா. யசோதை வந்து பதில் சொல்லலைன்னா அவங்க அடுப்பில் பால் காய்ச்சிட்டு இருந்தாங்க. கண்ணன் எப்போதும் பார்த்துருக்கான். என்னன்னு கேட்டாக்க, யார் வந்து என்ன பொருள் விற்றாலும் அவன் உடனே யசோதா அம்மா வந்து உள்ளேந்து ஒரு கைப்பிடி அரிசி கொண்டு வந்து போடுவாங்க. அவங்கள்ட்ட அந்த சாமானை வாங்கிப்பாங்க. சில சமயம் ஒரு கிண்ணத்தில் நிறையாவே அரிசி கொண்டு வந்து போடுவாங்க. ஏன்னா பொருளை பொறுத்தது அது. கருவேப்பிலை கொத்தமல்லி கொடுத்தா கூட அந்த காலத்தில் ஒரு பிடி அரிசி கொடுத்துருவாங்களாம் அந்த காலத்தில். இதை பார்த்துருக்கிற கிருஷ்ணன் இந்த நாவல் பழக்காரி அம்மா நவ்வார் பழம்மா நல்ல நாகப்பழம்மா அப்படின்னு சொன்ன உடனே அவள் வாசலில் உக்காந்தா வழக்கம் போல் யசோதா அம்மா வரப்போறான்னுட்டு. இந்த குஞ்சு கிருஷ்ணன் என்ன செஞ்சான்னா உள்ளே போய் அந்த குட்டி கையில் அரிசியை எடுத்துன்னு வரான். வரும்போதெல்லாம் இந்த அரிசியெல்லாம் உதிர்ந்துக்கிட்டே வருது. அவகிட்ட வந்து அவ கூடையில் போடுற போது இவ்வளோண்டு தான் இருக்குது. அட்சதை போடுற மாதிரி கொஞ்சோண்டு அதை மட்டும் கொண்டு வந்து போட்டான். போட்டால் அவ கோவிச்சுக்கல, இது எதுக்குடா கண்ணா, உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்ன பொழுது, இல்லை அம்மா கொடுப்பாங்கல்ல இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரம் போய் அந்த கை நிறைய அள்ளிண்டு வருது. அங்கேருந்து அள்ளும்போது நிறைய அள்ளுறது அந்த குழந்தை. குழந்தைங்க கொடுக்குற போது இவ்வளோதான் இருக்கும். இப்படியே ரெண்டு மூணு தரம் வந்த உடனே அவள் பார்க்குறா, இந்த குழந்தை போகிற அழகு சொல்கிறதா வர அழகை சொல்கிறதா, இந்தா கண்ணா எல்லாம் நீயே வச்சுக்கோ அப்படின்னு உடனே எல்லாம் எனக்கேவா அப்படின்ட்டு இந்த கை நிறையா அவ அந்த இலையில சுருட்டி கொடுக்குறாளாம். அத்தனையும் அந்த குழந்தை நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டு உள்ளே எடுத்துகிட்டு போகிறத இவ பார்த்தாளாம். இதை விட ஒரு தெய்வீக அழகு பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த முறையாவது இன்னும் நிறையா கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த கூடையை எடுத்து தலையில் வச்சுக்க போறா. பார்த்தா அவன் போட்ட அரிசி இவ்வளவு, அத்தனையிலையும் அப்படியே குவியல். என்ன குவியல்? நவரத்ன குவியல்.
எப்படி குசேலனுக்கு கொடுத்தார் செல்வத்தை, அது போல இந்த நாவல் பழக்காரி இதெல்லாம் கூட வேண்டா கண்ணா, உனக்கு எத்தனை பழம் வேணுமோ எடுத்துக்கோன்னு சொன்னதுக்காக கூட நிறையவா நவரத்ன குவியலை தருவான். வாங்கின்றது என்னமோ ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு நவ்வா பழம், ஆனால் கொடுத்தது எப்பேற்பட்ட குபேர சம்பத் இல்லையா? அது நினைவாதான் நாம அன்போட கிருஷ்ணா நாகல் பழம் உனக்கு வச்சு படைக்கிறேன், எனக்கு நீ நவரத்ன குவியெல்லாம் தர வேண்டாம், ஏதோ கொஞ்சம் வசதியை மட்டும் கொடுப்பா அப்படிங்கிறதான் உள்பொருள். கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் எல்லார் வீட்லேயும் என்ன பண்ணுவாங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்திக்கு சீடை, முறுக்கு, தட்டை, அதிரசம் என்னெல்லாம் செய்ய முடியுமோ பாயசம் எல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் வெண்ணெய் வைப்பாங்க. ரொம்ப பேர் பேர் வச்சுப்பாங்க தெரியுமா? அந்த பேர் தான் என்ன, நவநீதம் அப்படின்னா புதிதாக கடைந்து எடுக்கப்பட்ட வெண்ணெய். மறக்காம வைப்பாங்க. எவ்வளோ முடியுமோ கொஞ்சமாக வச்சா கூட போதும். ஏன்னா இப்பெல்லாம் பால் கடைஞ்சு தயிர் கடைஞ்சு அதுலேருந்து எடுக்கிற வெண்ணெய் நிறைய எடுக்க முடியாது. அந்த காலத்தில் வீட்டுக்கு வீடு பசு இருந்தது, நிறையா வெண்ணெய் எடுப்பாங்க. இப்படி அந்த வெண்ணெயை ஒரு கோபுரம் போல வைப்பாங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும்னுட்டு. ஏன் அதை இந்த மாதிரி வைக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு கதை இருக்கே. சரி, எதுக்காக கிருஷ்ணருக்கு வெண்ணெய் பிடிக்கும் அதை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணர் அந்த மதுரா நகருக்கு வந்த பொழுது அந்த மக்கள்லாம் சொன்னாலாம், உங்க மாமா ரொம்ப கொடுங்கோலன்னுட்டு. ஏன் என்ன பண்றான் அப்படின்ன பொழுது, நாங்கள்லாம் இந்த பால் தயிர் வெண்ணெயெல்லாம் விற்று தானே சம்பாதிக்கிறோம், அவனுக்கு நாங்கள் வரி கட்டணும்னு சொல்லிட்டு இந்த வெண்ணெயெல்லாம் வாங்கிப்பான், பாருங்களேன் எங்களோட வரும்படியே அதில் தான், அவன் அதை கூட கேட்பான் அப்படின்ன பொழுது கவலையே படாதீங்க, நான் இந்த வெண்ணெயை விரும்பி சாப்பிட்றதுக்காக உங்ககிட்டேருந்து வாங்கிக்கிறேன், எவ்வளோ கொடுக்குறீங்களோ நான் வாங்கிக்கிறேன், உங்களுக்கு அந்த வரி திரை வட்டி எல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த அந்த மக்களுக்கு ஒரு நிம்மதியை ஊட்டினாராம். கண்ணன் தன்னுடைய மாமா கம்சன் போட்ட வரியை கேன்சல் பண்ணது பெரிய விஷயம். அந்த ஞாபகார்த்தமாக தான் நாம் இப்போ ஆசையாக வெண்ணெயை தரோம். அந்த மக்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு முக்தி கிடைச்சிது, அது போல் நமக்கும் கிடைக்கும்னுட்டு. இப்படி கோபுரம் மாதிரி வச்சுருக்காங்கல்ல, அதுக்கு ஒரு கதை உண்டு. ஒரு கோபிகை வீட்டில், எல்லார் வீட்லேயும் அப்படி தான் வச்சுருப்பாங்க. சட்டியில் அதை இங்கே பார்க்குறீங்கல்ல, சட்டி சட்டி நிறைய, அதுக்கு மேலே ஒரு சட்டி, அந்த அந்த அடியில் தயிர் இருக்கும், ரெண்டாவது சட்டியில் சில சமயம் காரக்கடலையெல்லாம் வச்சுருப்பாங்க, அதுக்கும் மேலே ஒரு சின்ன சட்டியில் வெண்ணெயை வச்சுருப்பாங்க. அதை மூட மாட்டாங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து பூச்சி பொட்டெல்லாம் கிடையாது, சுத்தமான சூழல் இல்லையா, அது வெள்ளை வெள்ளையேன்னு அங்கே இருக்கும். ஏன்னா அதை பார்க்குற போது தான் ஆ இது காய்ச்சணும், நெய் காய்ச்சணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்களாம். ஒரு நாளைக்கு கண்ணன் அப்படி போயிட்டு இருந்தவன் அந்த வீட்டுக்குள்ளே போனான்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் நண்பர்களாக நீங்கள் யாரும் வர வேண்டாம் அங்கே இருங்கன்னு சொல்லிட்டு இவன் உள்ளே போகிறான். போன உடனே பார்க்குறான், ஆ இங்கே மேலே வெண்ணெய் வச்சுருக்கா, எடுத்துடலான்னுட்டு அங்கே என்ன இருக்குன்னு பார்க்குறான். அங்கே ஒரு மர உரல் இருந்தது. அதை கொண்டு வந்து போட்டு ஏறிட்டான், தொட்டுட்டான், அந்த வெண்ணெயை கையில் எடுத்துட்டான், மாட்டிக்கிட்டான். அந்த கோபி வந்து, கண்ணா என்ன பண்ணுற நீ, கையில் எங்கள் வீட்டு வெண்ணெயை எதுக்கு நீ திருடின அப்படின்னு கேட்டபோது, நான் திருடுறதுக்காக வரல, உனக்கு தெரியாதா, இந்தா அந்த வெண்ணெயை பிடிச்சிக்கோ அப்படின்ட்டு, ஏன்னா ஓடுறதுக்கு ரெடியா, இந்த வெண்ணெயை பிடிச்சிக்கோ அப்படின்னு கையில் கொடுத்துட்டு நான் இப்படி போயிட்டே இருந்தேனா, உனக்கு தெரியும்ல போன வாரம் எங்கள் வீட்டில் ஒரு பசுமாடு கன்று போட்டதுன்னு, அந்த கண்ணுக்குட்டி துள்ளி துள்ளி எங்கேயோ ஓடிடுச்சு, பார்த்துட்டே வந்தேன், வெள்ளையான என்னோட கண்ணுக்குட்டியை காணுமே, வெள்ளையான என்னோட கண்ணுக்குட்டியை காணுமே அப்படின்னு தேடிட்டு இருந்தேன். உங்கள் வீட்டு உரி மேலே வெள்ளையா என்னமோ தெரிஞ்சிச்சா, என்னோட கண்ணுக்குட்டின்னு நினச்சி நான் எடுக்க வந்துட்டேன், அப்புறம் பார்த்தா அது வெண்ணெய்னு உடனே பிடிக்கிறேன்டா வா உன்ன அப்படின்னு அவ காதை பிடிச்சி கிள்ள வந்தா, அவன் எடுத்தானே ஓட்டம். அந்த ஞாபகார்த்தமா அவன் ஏதோ ஒரு சாக்கிட்டாவது நம்ம வீட்டுக்கு வரமாட்டானா, நாம வைக்கிற இந்த வெண்ணெயை சாப்பிட மாட்டானா. இது எல்லாமே கோபிகளுடைய அனுபவம். அவர்கள் எதெல்லாம் அனுபவிச்சு மகிழ்ந்தாங்களோ அதெல்லாம் நினைவு கூர்ந்து மகிழறதுக்காக தான் இந்த ஸ்ரீ ஜெயந்தி. ஏதோ சீடை முறுக்கு சாப்பிட்டோமா, கிருஷ்ணர் கால் போட்டோமா, பாயசத்தை குடித்தோமாங்கிறது அல்ல. ஒன்னொன்றுக்கும் இவ்வளவு கதைகள் இருக்கும்போது இந்த நாகல் பழ கதை, இந்த வெண்ணெய் கதை, எத்தனை கதை சொல்லலாம் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு. உங்கள் வீட்டில் இந்த வருஷம் எப்படி கொண்டாட போறீங்க? சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்களா? பேரம் பேத்திகள் இல்லை உங்களோட குழந்தைங்க? எங்கள் காலத்தில் இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வீட்டில் இருக்கிற வெண்பட்டு எடுத்து கட்டி, பீத்தாம்பரம் இருந்தால் பீத்த அம்பரம் அப்படின்னாக்கா மஞ்சள் நிற வேட்டி கட்டி, குழந்தைக்கு இந்த பாஜு பந்து, ஊரில் இருக்கிற நகைகள், வீட்டில் இருக்கிற நகைகள் எல்லாத்தையும் போட்டு இந்த முடியை அப்படியே பாகமாக பிரித்து இங்கே ஜிலேபி பின்னல்னு ஒன்று பண்ணுவாங்க. இல்லைன்னா சின்ன வடை மாதிரி ஒரு அமைப்பை வச்சு வடை கொண்ட மாதிரி போட்டு அதில் பூவை சுற்றுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, எல்லா நகைகளும் போட்ட பிறகு நெத்தியில் அழகாக திலக்கம் இட்டுட்டு நாமம் போட்டுட்டு கன்னத்தில் ஒரு புள்ளி வச்சுட்டு அந்த கொண்டை மேலே மூணு மயில் தொகையை வைப்பாங்க. வைப்பீங்க தானே? இப்போ வைக்காதவங்களுக்காக தான் நான் சொல்லித்தரேன். அப்புறம் என்ன பண்ணுவீங்க, கையில் ஒரு சின்ன புல்லாங்குழலை கொடுத்துருவீங்க குழந்தைக்கு. இதை நீ வந்து உனக்கு ஊத தெரியாட்டா பரவாயில்ல, நீ இப்படியே வச்சுக்கோ அப்படிம்பாங்க. கொஞ்சம் ஃபோட்டோ எடுப்பாங்க, பெரியவங்கெல்லாம் வந்து பார்த்து மகிழ்வாங்க.
புல்லாங்குழல் சரி, கண்ணன் வந்து மூங்கில எடுத்து அதில் ஏழு துளை போட்டு அவன் காட்டுல ஊதும் பொழுது சத்தமே வரலையாம். ஃபூ ஃபூ அப்படின்ன பொழுது ராதா அங்கேருந்து வந்து, நான் உயிர் மூச்சாக உன்னோடு இருக்கிறேன் பாரு, எப்படி நான் உயிர் மூச்சா அதில் வரேன் பாருன்ன உடனே கண்ணன் ஊதும் பொழுது சத்தம் அழகா வந்ததான், நாதம் வந்துதான். அது வெறும் புல்லாங்குழல், இந்த பக்கமும் ஓட்ட அந்த பக்கமும் ஓட்ட. ஆனா அதுல ராதா தன்னுடைய உயிர் மூச்சை கலந்ததுனால தான் இந்த முரளி அப்படிங்கிற வார்த்தைக்கே வேணுகானம் இசைக்கும் முரளி என்றாலே அதில் ராதாவும் கலந்திருக்கிறாள். அப்போ உங்க வீட்டு குழந்தைக்கெல்லாம் புல்லாங்குழல் கொடுப்பீங்க, மயில் தோகை கொடுப்பீங்க. ஏன் கிருஷ்ணன்னாலே உடனே மயில் தோகை நினைவுக்கு வருது? மயில்னாலே முருகனும் நினைவுக்கு வருவார். ஆனா இந்த மாதிரி மயில் தோகை அது கிருஷ்ணன்கிற பேர் சொல்கிற போது தான் நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். காரணம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் சொல்லட்டா, நாங்கள்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும்போது எங்களுக்கு தெரியாது, இந்த மயில் தோகையை கொண்டு வந்து நோட்டு புஸ்தகத்தில் வச்சுக்கோ அது குட்டி போடும்பாங்க. தினம் தினம் திறந்து பார்ப்போம், அது குட்டியும் போடாது ஒன்றும் போடாது. இப்படியெல்லாம் அந்த காலத்தில் நம்பினோம். காரணம் என்னன்னு கேட்டால் மனசு கிருஷ்ணன் மனசு மாதிரி ரொம்ப வெள்ளை, யார் என்ன சொன்னாலும் நம்பினோம். இப்பெல்லாம் சொன்னானாக்க இது குட்டி போடுமா லூசு அப்படின்ட்டு நம்ம குழந்தைங்கள நம்மளை திட்டிட்டு போவாங்க. சரி, இந்த மயில் தோகை எதற்காக கண்ணன் தலையில் வைத்து கொண்டான் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்கு. கண்ணன் என்ன பண்ணுவான்னு சொன்னேன், அந்த கார்மேக வண்ணன் மஞ்சள் நிற ஆடை உடுத்தி அந்த மாடு ஓட்டுற கோல் கையில் எடுத்துட்டு காலில் சலங்கை கழலெல்லாம் போட்டுக்கிட்டு நண்பர்களோட காட்டுக்கு போவான்னு சொன்னேன் இல்லையா? அங்கே காட்டுக்கு போனால் அவன் குழல் வாசிப்பானான். இந்த பசுமாடெல்லாம் அப்படியே புல்லை சாப்பிட்டுட்டு அசை போட்டுக்கிட்டு இருக்கும். அசை போடுறதுக்கு அழகாக ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க சூயிங் த கட் அப்படின்னுட்டு. அதாவது முதல்ல சாப்பிட்டுட்டு அதை திருப்பி வாயில கொண்டு வந்து போட்டு மெல்றது. நம்ம பழைய நினைவுகளை என்ன சொல்லுவோம்? சூயிங் த கட் அப்படின்னாக்கா அசை போட்டு பழைய நினைவுகளை அசை போடும்பொழுது நமக்கு ஒரு சுகம் இருக்கும். அந்த மாதிரி மா பசுமாடெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு அதை அசை போட்டுட்டு அங்கே படுத்துட்ருக்கோம். கண்ணன் புல்லாங்குழல் வாசிப்பானா. அப்போது இந்த மரங்கள்லாம் சேர்ந்து அந்த இடம் இருட்டாக இருக்கும். மர நிழல்ல அவன் உட்காந்துருப்பான். அப்போ அங்கே காட்டில் இருக்கிற மிருகங்கள்லாம் போகும். ஒன்று தெரியுமா உங்களுக்கு, இந்த மனுஷ ஜாதியில் மட்டும்தான் பெண்கள் தான் அழகுன்னு சொல்கிறாங்க, கவிஞர்கள்லாம் வர்ணிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் காட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஆண் மிருகங்கள் தான் அழகு. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை நான் சொல்கிறேன். இப்போது ஆண் யானைக்கு தான் தந்தம், பெண் யானைக்கு இல்லை. ஆண் சிங்கத்துக்கு தான் பிடரி மயிர், பெண் சிங்கத்துக்கு இல்லை. அதை போல் கலைமான், ஆண் மானுக்கு கிளைய கிளையா கொம்பு இருக்கும், பெண்மானுக்கு கிடையாது. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி பார்க்க போனால் ஒரு மயில் நம்ம பார்க்குறோம்ல, எவ்வளோ அழகாக அந்த மேகம் கர்ஜிக்கும் பொழுது அந்த தோகையை அழகாக விரிச்சு அது ஆடுதில்ல, அது ஆண். பொதுவாக யார் ஆடுவாங்க? பெண் மயில் ஆடுகிறதும்போ. பெண் மயில் ஆடாது, பெண் மயில் வேடிக்கை தான் பார்க்குமா. அவன் எவ்வளோ அழகாக ஆடுறான் பாருன்னு அதில் யார் அழகாக ஆடுறாங்களோ அவங்கள சூஸ் பண்ணிக்குமா. அது சுயம்வரம் பாருங்க. ஆனால் ஆண் மயில், ஒரு ஆண் சிங்கம், ஒரு ஆண் மான், யானை, என்னங்க நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற சேவல் பாருங்களேன், அதுக்கு மட்டும் தலையில கொண்ட, பெட்டக்கோழிக்கு கிடையாது இல்லைங்களா? ஆக மொத்தம் மிருகங்கள்ல ஆண்கள் அழகு, மனிதர்களில் பெண்கள் அழகுன்னு ஒரு சொல்லலாம். இப்போ இந்த மயிலுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னா, கண்ணன் புல்லாங்குழல் ஊத அந்த மர நிழல் இருட்டா இருக்க அந்த நேரத்துல கார் மேகமெல்லாம் வந்து சூழுமா இவன் வாசிக்கிறத கேட்கறதுக்கு. அப்போ மயில்லாம் வந்துட்டு மேகம் வந்தாதான் ஆடணுங்கிறதுல கனகரேல் நீங்க மேகம் கார் மேகம் உட்காந்துருக்கிறானே, இந்த கண்ணன் மழை மேகம் அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே தோகையை விரிச்சிட்டு ஆடு ஆடு ஆடுன்னு ஆடுமா, இவனும் புல்லாங்குழல் வாசிப்பானா. இந்த இந்த காட்சியை மட்டும் நீங்க மனக்கண்ணில் கண்ணை மூடிட்டு கண்ணன் புல்லாங்குழல் இசைக்க மான் நிற்குது, யானை நிற்குது, சிங்கம் நிற்குது, எல்லாம் நின்னாலும் இந்த ஆண்மயில் தோகை விரித்து ஆடுகிற அழகை அப்படி கண்ணன் ரசிப்பானான். அந்த இசை கேட்டு மகிழ்ந்து சிலிர்த்து தன்னுடைய அந்த மயில் தோகையை அவன் காலடியில சமர்ப்பிக்குமா. அதாவது சமர்ப்பிக்கிறதுங்கிறது அன்போடு இப்ப நம்ம சுவாமிக்கு படைக்கிறத இதோ வச்சிருக்கேன்னு கையை காட்ட மாட்டோம், இப்படி காட்டுவோம் இல்லையா, சுவாமி நீங்க சாப்பிடணும் அந்த மாதிரி சமர்ப்பிக்குமா. அதை கண்ணன் என்ன பண்ணுவானா, அதுகளுக்கு எதிர்த்தாப்புலேயே எடுத்து தலையில சொருகிப்பானான். அந்த மயில்களுக்கு சந்தோஷம், அது அது விவரிக்க முடியாத ஒரு ஆனந்தம். அதை ஞாபகமாக தான் அவன் வீட்டுக்கு வரும்போது தலையில மயில் மயில் ரெக்க, வனமாலை, காட்டுப்பூ எல்லாம் வச்சுட்டு வரும்போது அதுவும் ஒரு அழகா இருக்கும். ஆக மொத்தம் இந்த மயில்கள் ஆட, இவன் இசை பாட, மற்ற மிருகங்கள் பார்த்து ரசிக்க, மற்ற மக்கள் பார்த்து ரசிக்க, அன்னியிலிருந்து அவன் மயில் தோகையை ரொம்ப விரும்பி அணிந்தான். யசோதை மற்ற பூவெல்லாம் சுத்தினா கூட அம்மா அதை வையுங்க அப்படிம்பானான். அந்த மாதிரி அதே நினைவில் இப்போ இன்னைக்கு நான் சொன்ன கதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு என்ன நடந்தது அதையே நாம் இப்போ ஒரு ரீரன் கொடுக்குறோம் நம்மளுடைய வாழ்க்கையில. நமக்கு மறந்து போச்சு, ஆனால் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துன்னு போகணுமே. ஏன் கிருஷ்ணர் தலை கொண்டையில வந்து மயில் தொகை இருக்கு பாட்டி அப்படின்னு ஏதாவது ஒரு குழந்தை கேட்டால் நமக்கு பதில் சொல்ல தெரிய வேண்டாமா? அதுக்கு தான். ஸோ இது வந்து நீங்கள் மயில் தொகை வாங்கலாம், வாங்கி எப்பொழுதுமே வச்சுக்கலாம். அதை வந்து நியூஸ் பேப்பரில் சுற்றி பத்திரமா வச்சுருங்க. ஒரு ஒரு கிருஷ்ண ஜெயந்தியும் போதும் எடுத்து கிருஷ்ணருக்கு பின்னால் வைக்கிறான், அலங்காரம் பண்ணலாம். அலங்கார பிரியன் மகாவிஷ்ணு இல்லையா? கிருஷ்ணனும் அலங்கார பிரியன். நீங்கள் அலங்காரம் பண்ணினா சந்தோஷப்படுறான், நீங்கள் படைக்கிற எல்லாத்தையும் ஆனந்தமாக சாப்பிட்றான். அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரொம்ப ஆனந்தமாக நீங்களும் எல்லாத்தையும் சாப்பிட்றீங்க இல்லையா?